அதிகாரம் 18. மீகாவும் தான் குலத்தாரும். அந்நாளில் இஸ்ரேலுக்கு அரசர் எவரும் இல்லை. அந்நாளில் தான் குலத்தார் தாம் வாழ்வதற்கென உரிமை பகுதியை தேடிக் கொண்டிருந்தனர். ஏனெனில் அந்நாள் வரை இஸ்ரேலின் குலங்களிடையே அவர்களுக்கு உரிமை பகுதி கிடைக்கவில்லை. தான் மக்கள் தங்கள் குலத்தாருள் ஆற்றல் வாய்ந்த அனைவரிலிருந்தும் சோராவையும் எசுத்தாவோலையும் சார்ந்த 5 போர் வீரர்களை நாட்டை உளவு பார்க்கவும் வேவு பார்க்கவும் அனுப்பினார்கள். அவர்கள், செல்லுங்கள், நிலத்தை வேவு பாருங்கள் என்று அவர்களிடம் கூறினார்கள். ஐவரும் எப்ராயிம் மலைநாட்டில் இருந்த மீகாவின் வீட்டுக்கு அருகே வந்து இரவை கழித்தனர். அவர்கள் மீகாவின் வீட்டருகே இருந்தபொழுது லேவியரான இளைஞரின் குரலை அடையாளம் கண்டுகொண்டு அவர் பக்கம் திரும்பிச் சென்று அவரிடம், உன்னை இங்கு அழைத்து வந்தவர் யார்? இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இங்கு உனக்கு என்ன வேலை என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், மீகா எனக்கு இவற்றையெல்லாம் செய்தார். அவர் என்னை வேலைக்கு அமர்த்தியுள்ளார். நான் அவரிடம் குருவாக இருக்கின்றேன் என்றார். அவர்கள் அவரிடம், நாங்கள் செல்லும் பயணம் வெற்றியாய் அமையுமா என்பதை நாங்கள் அறியுமாறு கடவுளிடம் கேள் என்றார்கள். குரு அவர்களிடம், மன அமைதியுடன் செல்லுங்கள், நீங்கள் மேற்கொண்டுள்ள பயணத்தை ஆண்டவர் கண்ணோக்கி காப்பார் என்றார். ஐவரும் பயணத்தை தொடர்ந்து லாயிஸை வந்தடைந்த பொழுது அங்கிருந்த மக்கள் அச்சமின்றி சீதோனியர் நெறிமுறைக்கேற்ப அமைதியாக கவலையற்றவர்களாக வாழ்வதை கண்டனர். நாடு எதிலும் குறைவற்றதாகவும் செழிப்புடையதாகவும் இருந்தது. அம்மக்கள் சீதோனியரிடமிருந்து தொலைவில் இருந்ததால் அவர்களுடன் எந்தவித தொடர்பும் கொண்டிருக்கவில்லை. அவர்கள் சோராவிலும் எசுத்தாவோவிலும் இருந்த சகோதரர்களிடம் திரும்பி வந்தார்கள். அவர்களுடைய சகோதரர்கள் அவர்களிடம், நீங்கள் கண்டதென்ன என்று கேட்டார்கள். அவர்கள், வாருங்கள், அவர்களுக்கு எதிராக புறப்படுவோம். ஏனெனில் நாங்கள் ஒரு நாட்டை கண்டோம், அது மிகவும் செழிப்பானது. நீங்கள் எதுவும் செய்ய போவதில்லையா? அங்கு செல்லவும் அந்நாட்டில் நுழைந்து அதை உரிமையாக்கி கொள்ளவும் தயங்க வேண்டாம். நீங்கள் கவலையற்ற மக்களிடம் செல்லவிருக்கின்றீர்கள். பரந்த அந்நிலத்தை கடவுள் உங்கள் கையில் ஒப்படைத்து விட்டார். அனைத்திலும் நாடு குறைவற்றதாக உள்ளது என்றார்கள். தான் குலத்தார் 600 பேர் போர்க்கலம் தாங்கி சோராவிலிருந்தும் எசுத்தாவோவிலிருந்தும் புறப்பட்டு சென்றனர். அவர்கள் யூதா நாட்டு கிரியத்து ஏயாரிமில் பாளையம் இறங்கினார்கள். ஆகவே அவ்விடத்தை மகனேதான் என்று அந்நாள் வரை அழைக்கின்றனர். அது கிரியத்து ஏயாரிமுக்கு மேற்கே உள்ளது. அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு எப்ராயிம் மலை நாட்டுக்கு சென்று மீகாவின் வீட்டை நெருங்கினார்கள். லாயிசு நாட்டை வேவு பார்க்கச் சென்றிருந்த ஐவரும் உடன் வந்த பிறரிடம், இவ்வீடுகளில் எபோது, தெராபீம், செதுக்கிய உருவம், வார்ப்புச் சிலை ஆகியவை உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியதை பற்றி சிந்தியுங்கள் என்றனர். அவர்கள் மீகாவின் வீட்டில் லேவியரான இளைஞர் இருந்த இடம் நோக்கி திரும்பி வந்து அவரிடம் நலம் விசாரித்தார்கள். போர்க்கலம் தாங்கிய தான் வீரர்கள் 600 பேரும் நுழைவாயில் முன் நின்றார்கள். நாட்டை வேவு பார்க்க வந்திருந்த ஐவரும் உள்ளே சென்று செதுக்கிய உருவம், ஏபோது, தெராபீம், வார்ப்புச் சிலை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டனர். குருவும் போர்க்கலம் தாங்கிய 600 வீரர்களும் நுழைவாயில் முன் நின்று கொண்டிருந்தனர். மீகாவின் வீட்டுக்குள் சென்று ஐவரும் செதுக்கிய உருவம், ஏபோது, தெராபீம், வார்ப்புச் சிலை ஆகியவற்றை எடுத்தபொழுது குரு அவர்களிடம், நீங்கள் செய்வது என்ன என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், பேசாதே, வாயை மூடு, எங்களுடன் நட, எங்களுக்கு தந்தையாகவும் குருவாகவும் இருப்பாய். எது உனக்கு நலம்? ஒரு தனி மனிதனின் வீட்டிற்கு குருவாக இருப்பதா? இஸ்ரேலின் ஒரு குலத்திற்கு ஒரு குடும்பத்திற்கு குருவாக இருப்பதா என்றார்கள். குருவின் இதயம் மகிழ்வுற்றது. அவர் ஏபோது, தெராபீம், செதுக்கிய உருவம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு மக்களிடையே வந்தார். குழந்தைகளும் கால்நடைகளும் உடைமைகளும் அவர்கள் முன்னே செல்ல அவர்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். அவர்கள் மீகாவின் வீட்டிலிருந்து சிறிது தொலைவு சென்றபின் அடுத்த வீட்டு ஆட்கள் ஒன்று திரண்டு குரல் எழுப்பி தான் மக்களை துரத்தி சென்றார்கள். அவர்கள் தான் மக்களை நோக்கி கத்தினார்கள். தான் மக்கள் திரும்பி பார்த்து மீகாவிடம், நீ ஏன் ஆள் திரட்டி வருகின்றாய்? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். அவர், நான் செய்த தெய்வங்களை நீங்கள் எடுத்துச் செல்கிறீர்கள், குருவையும் கூட்டிக் கொண்டு செல்கிறீர்கள். எனக்கு வேறு என்ன இருக்கிறது? இப்படி இருக்க உனக்கு என்ன வேண்டும் என்று என்னையே கேட்கிறீர்களே என்றார். தான் மக்கள் அவரிடம், எங்களோடு விவாதம் செய்யாதே, செய்தால் முன்கோபம் கொண்ட இம்மனிதர் உங்களை தாக்குவர், நீயும் உன் வீட்டாரும் உயிரிழக்க நேரிடும் என்றார்கள். தான் மக்கள் தங்கள் வழியே சென்றார்கள். மீகா அவர்கள் தம்மை விட வலிமை வாய்ந்தவர்கள் என்று கண்டு தம் வீட்டிற்கு திரும்பிச் சென்றார். தான் மக்கள் மீகா செய்து வைத்திருந்ததையும் அவருடைய குருவையும் கவனித்துச் சென்றார்கள். அவர்கள் அமைதியாகவும் கவலையற்றும் வாழ்ந்த லாயிசு மக்களுக்கு எதிராக நின்று அவர்களை வாளுக்கு இரையாக்கி நகரை எரித்தார்கள். ஏனெனில் இலாயிசு மக்கள் சீதோனிலிருந்து தொலைவில் இருந்ததாலும் அவர்களுக்கு மற்ற மனிதர்களுடன் தொடர்பு இல்லாமல் இருந்ததாலும் அவர்களை காப்பாற்ற யாருமில்லை. இலாயிசு நகர் பெத்லகேமின் பள்ளத்தாக்கில் இருந்தது. தான் மக்கள் நகரை மீண்டும் கட்டியெழுப்பி அதில் வாழ்ந்தார்கள். இஸ்ரேலுக்கு பிறந்த தங்கள் தந்தையான தான் பெயரால் அந்நகரை தான் என்று அழைத்தார்கள். அந்நகரின் முன்னைய பெயர் இலாயிசு. செதுக்கிய உருவத்தை தானின் மக்கள் தங்களுக்கென்று நிறுவிக்கொண்டார்கள். மோசேயின் புதல்வனான கெர்சோமின் மகன் யோனத்தானும் அவன் மக்களும் தானின் குடும்பத்தினருக்கு மக்கள் நாடு கடத்தப்படும் வரை குருக்களாக இருந்தார்கள். கடவுளின் உறைவிடம் சீலோவில் இருந்தவரை மீகா செய்திருந்த செதுக்கப்பட்ட உருவத்தை தான் மக்கள் தங்களுக்கென்று வைத்திருந்தார்கள்.